நண்பர்களுக்கு வணக்கம். சும்மா தோண்டி வச்ச ஒரு வெற்று குழி, இது எப்படிங்க நீர் பாய்ச்சுது, எப்படி வளமாகுது? ஒரு வெத்து குழி எப்படிங்க மிக அதிக விளைச்சலை கொண்டு வரும்? உரம் கிடையாது, பூச்சி மருந்து கிடையாது, தண்ணி பாய்ச்சறது கிடையாது. வெறுமனே தோண்டி வச்ச குழி எப்படி மிக அதிக பசுமையையும் மிக அதிக விளைச்சலையும் நீர் பாய்ச்சக்கூடிய தேவையில்லை அல்லது அதிக நாட்களுக்கு நீர் தேவையில்லை அப்படிங்கிற நீர் பாய்ச்சுதல் தேவையையும் குறைக்கும் அப்படின்னா அந்த வேலையை கோடைக்காலம் செய்யுது. மிக அதிகமாக காய வைக்கிறதன் மூலமாக மிக அதிகமாக நீரை உள்வாங்குகின்ற உறிஞ்சுகின்ற திறனை குழிக்கு ஏற்படுத்துது. சூரியன் வந்து எரிக்கிற வெயில் இருக்குது பார்த்தீங்களா, அது மிக உயர்ந்த உப்புகளை உருவாக்குது. சரியா? அதனால தான் சித்திரை புழுதி பத்தரை மாற்று தங்கம், தை புழுதி தங்க கட்டி அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க. சரியா? அது போலவே மண்ணே உரமாகும், மண்ணே எருவாகும். தொடிப்புழுதி கக்ஸா உனக்கின் பிடித்து எருவும் வேண்டாது. அதுபோலவே நீர் உறிஞ்சும் திறனையும் மிக அதிகமாக காய காய எப்படி மிக அதிகமான உப்புக்களையும் அந்த கா உலர்த்துகின்ற தன்மையும் அதிகரிக்குதோ இந்த குழி, அது போலவே நீர் உள்வாங்குகின்ற திறனையும் வேறு வெற்று குழி ஏற்படுத்துது. உண்மையில் இந்த வெற்றுக்குழி செய்கின்ற வேலை நாம் கற்பனையில் செய்து பார்க்க முடியாத வேலை. சரியா? உரம் போட்டு கொண்டு வருகிற விளைச்சலை விட, தினம் தினம் நீர் பாய்ச்சுகின்ற நீர் பாய்ச்சி வளர்க்கின்ற செடியை விட கோடை காலத்திலே தோண்டி வைத்து ஆடியிலே அல்லது மழைக்காலத்துக்கு முன்னதாக போ பயிரிடப்படுகின்ற பயிர் வகைகள், கிழங்கு வகைகள் மிக அற்புதமான விளைச்சலை கொண்டு வருகிறது. அந்த மாதிரி தான் அந்த குழியை எடுத்து நம்ம போட்டிருக்கிறோம். ஏற்கனவே மஞ்சள் எடுத்து போட்டிருக்கிறோம், சேனை எடுத்து பதிவு பண்ணியிருக்கிறோம். இப்போது வந்து வெற்றிலை வள்ளி கிழங்கு பதிவும் போட்டிருக்கிறோம். குழியை எடுத்து மூடிட்டுருக்கிறேன். நான் தனியாக செய்கிறதுனால வீடியோ எடுக்க, காணொலி எடுக்க ஆட்கள் இல்லை, அதனால் நானே எடுத்துகிட்ருக்கேன். ஒரு இன்றைக்கி வந்து ஒரு மூணு கிழங்கு ஏற்கனவே தோண்டி வச்சிருந்த குழியை காமிச்சிருந்தேன் உங்களுக்கு. இன்றைக்கி வந்து அதில் வந்து பாருங்க கிழங்கு வச்சுருக்கிறேன். ஒரு ஒரு கால் கிலோவிலேருந்து அரை கிலோ மதிப்புள்ள கிழங்கு. ஒன்றரை அடி குழியில் குழியெல்லாம் மண்ணால் மூடிட்டேன். ஒரு அரை அடி மட்டும்தான் சரியா வச்சுருக்கிறேன். அதில் கிழங்கை தள்ளி நம்ம இப்போ மூடுறோம். சரியா? இந்த மாதிரி குழியில் ஓரளவு பார்த்திங்கன்னா தெரியும், சுற்றிலும் தண்ணி நிற்கும். சரியா? இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். சுற்றிலும் கொஞ்சம் மேடாக இருக்குது, நடுவில் கிழங்கு வச்சுருக்கிறோம். அந்த கிழங்குல கிழங்கு இருக்கிற இடம் கொஞ்சம் மேடாகவும் சுற்றிலும் கொஞ்சம் பள்ளமாகவும், அதாவது இந்த இடத்துல வந்து தண்ணி நிற்கும் சுற்றிரும். சரியா? நடுவில் கொஞ்சம் மேடு இருக்குது. இந்த மாதிரி அமைச்சிக்கிறோம். அவ்வளோதான். இது வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் வேலை பூர்த்தி ஆகிட்டு. என்ன ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த காவிரி பகுதியில் இங்கே எல்லாம் கொஞ்சம் மழை பெஞ்சதுனால அந்த ஈரம் இருக்குது மண்ணில். அதில் அப்படியே தள்ளி பொல பொலப்பான ஈரம் மண்ணை குழியில் முன்னவே தோண்டி வச்ச குழி இது, அதில் தள்ளி மூடிட்டோம். சரியா? இந்த மாதிரி செஞ்சோம்னா வெற்று குழியே பல ஆச்சரியமான வேலைகளை செய்யும் நம்மளுக்கு.
ஓய்வு எடுக்கிற மனிதன் எப்படி மிக அதிகமாக உற்சாகமாக வேலை செய்வானோ அது அது மாதிரி குழி கூட ஓய்வு நேரங்களை எடுத்து வச்சு நீண்ட நேரம் அந்த காத்தோடி போய் ஓய்வு எடுக்கிற குழி இருக்குது பாருங்கள், மிக அதிக விளைச்சலை கொண்டு வரும் அப்படின்னு நம்ம நம்பலாம். விரைவில் இதோட விளைச்சலை வந்து அடுத்த ஆண்டு காத்திருந்து பார்ப்போம். சரியா? இந்த குழியினுடைய மேடு தெரியும்னு நினைக்கிறேன். நடுவில் உங்களுக்கு மேடாக இருக்குது, சுற்றிலும் ஒரு வட்டம் இருக்குது. மழை பெஞ்சால் அந்த இடத்துல வந்து ஓடி வந்து தண்ணி நிற்கும் பாருங்கள். சுற்றிலும் கொஞ்சம் போல் மேடு இருக்குது, நடுவில் கொஞ்சம் பள்ளம் இருக்குது. அதில் கிழங்கு நடுவில் வச்சுருக்குறோம் அந்த இடத்துல, அதில் தண்ணி நிற்கும். சரியா? இவ்வளோதாங்க வேலை. தொடர்ந்து அடுத்த ஆண்டு விளைச்சலில் பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.